அந்த பச்சை கற்பூர வாசனையும் சேர்ந்து வரும். இதுதான் இதோட முக்கியமான இனிப்பு துளசி பார்த்துருப்போம், கருந்துளசி பார்த்துருப்போம், கிருஷ்ணர் துளசி பார்த்துருப்போம், வெள்ளை துளசி பார்த்துருப்போம். பெரியதாக இருக்குங்க, ஒரு சூளை மாதிரி இருக்குங்க. ஒரு சூளை பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி நான் அதோட நிழலில் உட்காந்துருக்கேன், வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் கட் பண்ணி வச்சாலே வளர்க்கலாங்க. சூப்பரான பிரான்ச்சஸ் வந்துருக்கு பாருங்க. இதே போல் நம்ம cut. Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். மூலிகையிலே சிறந்த மூலிகை அப்படின்னா துளசி தாங்க. துளசியில் வந்து பார்த்திங்கன்னா பல வகை துளசி இருக்குங்க. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மின்ட்டு துளசி பார்த்துருப்போம், இனிப்பு துளசி பார்த்துருப்போம், கருந்துளசி பார்த்துருப்போம், கிருஷ்ணர் துளசி பார்த்துருப்போம், வெள்ளை துளசி பார்த்துருப்போம். அதை போல் இந்த துளசியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா காசி துளசிங்க. கிட்டத்தட்ட மரம் மாதிரி வளரக்கூடிய ஒரு துளசி. நீங்கள் இப்படி உராசிட்டு போனாலே வாசம் அப்படி வரும். அப்படியாப்பட்ட துளசி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து முக்கியமாக மாடி தோட்டத்திலே வளர்க்கலாங்க. இந்த துளசியை ஒரு சின்ன பாட்டு இருந்தாலும் வளர்க்கலாம், ஒரு பெரிய க்ரோ பேக் இருந்தாலும் வளர்க்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பெரிய இடம் இருக்குது, அங்கே நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன்னா அங்கே வச்சு வளர்க்கலாங்க. அப்படியாப்பட்ட துளசியை எப்படி வளர்க்கலாம், இதோட நன்மை என்ன, இதை ஏன் நம்ம வளர்க்கணும் என்பதை பற்றி பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். அடுத்தது இந்த துளசியை எப்படி வளர்க்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ நார்மலாகவே நார்மல் துளசியை நம்ம எப்படி வளர்ப்போம் அப்படின்னா, விதையை எடுத்து மண்ணில் போட்டு விடுவோம், அது முளைச்சிரும். அதுக்கப்புறம் கண்ணை எடுத்து வச்சு வளர்ப்போம். இந்த துளசியோட ஒரு முக்கியமான பெனிஃபிட் என்னென்னா, கட் பண்ணி வச்சாலே வளர்க்கலாங்க. சூப்பரான ஒரு பெனிஃபிட் இல்லையா? ஸோ அருமையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியரே இல்லாமல் கட் பண்ணி வச்சாலும் வளரும், சீக்கிரம் வளரக்கூடியது. மழைக்காலங்களில் கட் பண்ணி வைக்கணுங்க. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மருதாணியை நம்ம கட் பண்ணி வைப்போம். ஒரு சான் வந்து கட் பண்ணி வச்சாலே போதும், மருதாணி வந்து வளர்ந்து வந்துடும். அதே போலவே இதையும் கட் பண்ணி வச்சு வளர்க்கலாங்க. சூப்பரான ஒரு பெனிஃபிட்டு. அதே போலவே நான் வளர்த்து வச்சுருக்கேன், நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாட்டில் நான் கட் பண்ணி ஒரு கிளை தான் வச்சேன். இந்த கட் பண்ணி வச்ச கிளை இது. இந்த அடியில் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸ் வந்துருக்கு பாருங்கள். இதே போல் நம்ம கட் பண்ணி வச்சும் இந்த துளசி செடியை வளர்க்க முடியும். அதிகமாக தண்ணி சாப்பிடும், அதிகமாக வந்து இதுக்கு வெயில் தேவை. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மாடியிலேயோ இல்லை வெயில் இருக்கக்கூடிய இடங்களில் வச்சா நல்லா சிறப்பாகவே வளரும். இப்போ நான் இந்த வச்சுருக்க க்ரோ பேக் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய க்ரோ பேக்கு. அதனால தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரீ மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரீ மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு நல்லா கை அளவு நல்லா பிடிக்கிற மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா பெருசாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி நான் அதோட நிழலில் உட்காந்துருக்கேன், வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய மரமாக இதை நம்ம மாடி தோட்டத்திலே வளர்க்க முடியும். இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தடி உயரத்துக்கு பெருசாக வளரக்கூடியதுங்க. என்ன முக்கியமாக இருக்கணும் அப்படின்னா மண் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பெருசாக வளரும். மண் கூடவே வந்து நம்ம என்ன போடணும் அப்படின்னா குப்பைகள்ங்க. இதுலேருந்து விழக்கூடிய காஞ்ச இலைகளை வந்து அதுக்கு போடணும். இதில் முக்கியமாக தண்ணி கொடுக்கலீங்களா அப்படின்னா இந்த இலைகள் வந்து மஞ்சளாக மாறி கொட்ட ஆரம்பிச்சிடும். நார்மலாக செம்பருத்தியில் எப்படி கொட்டுதோ அதுமாரி கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி எப்போதுமே அதுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே போல் வெயில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய மரமாக நம்மளால் வளர்க்க முடியுங்க இந்த துளசியை.
அடுத்தது இதோட பயன்கள் பார்ப்போங்க. இந்த பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக இலை கிடைக்குங்க. ஏன்னா நிறையாவே இலை கொடுக்கக்கூடியது. இலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரியதாக இருக்குங்க. ஒரு சூளம் மாதிரி இருக்குங்க. ஒரு சூளம் எப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலையில் வரக்கூடிய அந்த வெட்டு வெட்டாக வருங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த ஒரு துளசியே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு கஷாயம் போடுறோம் அப்படின்னா அந்த கஷாயத்தில் வந்து பச்சை கற்பூரம் சேர்க்காமலேயே அந்த பச்சை கற்பூர வாசனையும் சேர்ந்து வரும். இதுதான் இதோட முக்கியமான ஒரு பெனிஃபிட்டுங்க. இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து சித்த மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கங்க. இந்த இந்த துளசிக்கு வந்து பார்த்திங்கன்னா வீரியம் அதிகம் என்பதனால இப்போ ரெகுலராக உள்ள துளசி மாதிரி இதை ரெகுலராக நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கலாம் நார்மலாக. இப்போ நார்மல் துளசி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே நம்ம டெய்லி கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த துளசி வந்து வீரியம் அதிகம் என்பதனால வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்லாங்க. இந்த துளசியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து துளசி எடுத்தாலே போதும், அதுவே நம்மளுக்கு நிறைய குவான்டிட்டி இருக்கும் பாருங்கள். இதை அப்படியே மென்று சாப்பிட வேண்டியதாங்க. அப்படியே மென்று சாப்பிட்லாம். பச்சை கற்பூரம் கலந்த ஒரு அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு துளசி. இந்த பூக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹனிபி நிறையா வருங்க. குட்டி குட்டி ஹனிபி வரும். இதில் குட்டி குட்டியாக அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தேனும் கூட அது உள்ளுக்குள்ளே இருக்கும். ஸோ ஹனிபீஸும் இதுக்கு நிறையவே வரும். இப்படி நீங்கள் சாப்பிடும்போது வாயில் உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல் வந்தால் கூட அந்த ஸ்மெல்லை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இந்த காசி துளசிங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இப்போ கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக துளசி தேவைப்படும். அதே மாதிரி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த துளசியோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த பச்சை கற்பூரம் ப்ளஸ் துளசி அது ரெண்டும் சேர்ந்தா எப்படி ஒரு மனம், அதே போல் ஒரு மனம் இருக்கும். அதை தண்ணியில் போட்டு நீங்கள் பருகலாம். அப்படி பருகும் போது தான் அதோட உண்மையான அந்த மனம் வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகுங்க. இப்போ நார்மலாகவே உங்களுக்கு ஃபீவர் வரப்போகுது அப்படின்னா இந்த துளசியை ஒரு ஐந்து துளசி எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு மென்று சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சிங்கனாலே போதும். ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாமலேயே நீங்கள் க்யூர் ஆக முடியும். அந்த அளவுக்கு நல்லாவே ஒரு எஃபெக்டிவான ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பேர் இல்லை ஒரு பத்து பேருக்கு வந்து நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்களுக்கு கேட்டால் அவங்களுக்கு வந்து முக்கியமாக ஒரு ப்ரியாரிட்டி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அவங்களுக்கு நிறைய இலைகள் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவங்களை யாராவது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு அதுலேருந்து கட்டிங்ஸ் போட்டு அதை வளர்த்து அதுக்கப்புறம் தாங்க கொடுக்க முடியும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போதைக்கு நம்மள்ட்ட பிளான்ட் இல்லை. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.